ஓம் நம சிவாய.
Spiritual Jothidam T V நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். அனைவருக்கும் நமஸ்காரம். guru peyarchi palangal ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த guru peyarchi பலன்களில் பொதுவான விஷயங்கள் என்ன, அதாவது குரு எந்த இடத்துல உட்கார்றார், அவருடைய பார்வை மற்றும் இந்த பயிற்சியினால் எந்தெந்த கிரகங்களுக்கு நல்ல விசேஷ பலன்கள் உண்டு, சின்ன சின்ன மிஸ்டேக்கெல்லாம் வரும், அதே மாதிரி நிறை குறைகள் எல்லாமே கலந்து வரக்கூடியதான் ஒவ்வொரு ஆண்டு பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ குரோதி ஆண்டு அப்படின்னு மிக சிறப்பான ஆண்டாக இருக்குதா அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். தமிழ் புத்தாண்டும் குரு பெயர்ச்சியும் சேர்ந்து வரக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. சித்திரை ஒன்று பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வந்து குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு சித்திரை மாதம் பிறக்கிறதுங்க. அதை தொடர்ந்து ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை குரு பெயர்ச்சி வந்து பெயருது. இப்போ இந்த guru peyarchi அப்படின்னாவே ஆண்டு பலன்களாக சொல்லக்கூடிய guru peyarchi ஒன்பது கிரகத்தில் மிக சிறப்பான உன்னதமான ஒரு பாக்கியஸ்தானத்தை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான ராஜ கிரகம் அப்படின்னு சொல்லலாம். குரு பெயர்ந்தால் எல்லாத்துக்குமே ஒரு கோடி புண்ணியமா அல்லது அதாவது பிரகஸ்பதிம்பாரு. பிரகஸ்பதியோடைய விஷயம் என்ன அப்படின்னாலும் ஒவ்வொரு விஷயத்தையும் மாற்றக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த எதிர்பார்ப்பு மக்களிடையே இருந்துகிட்டே இருக்கு. என்ன எதிர்பார்ப்புன்னு, நல்ல கிரகம் அல்லவா, சுபகிரகம் அல்லவா, சுப காரகத்துவத்தை கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். குரு பகவானுடைய பெயர்ச்சி பொன்னான காலமாக பொன்னவன் திகழ்வானா அப்படிங்கிற அமைப்புக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, குரு பார்க்கக்கூடிய இடம் விருத்தி, நல்ல வளர்ச்சி அப்படின்னு சொல்ல, கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இருக்கக்கூடிய பொன்னவன் இருக்கக்கூடிய ஸ்தான பலம் கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்தும். இதுல இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினோராம் பார்வை. இந்த பார்வையில ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வை மிக சிறப்பான பார்வை என்று சொல்லலாம். சம சப்தமமா பார்க்கக்கூடிய பார்வை ஏழாம் பார்வை. குரு என்ன கொடுப்பாருங்க? குழந்தை பாக்கியம், தொழில், திருமண தடையை விலக்கக்கூடியவர் மற்றும் சுபிக்ஷத்தை தரக்கூடியவர், விசேஷமான நிகழ்ச்சிகளை எல்லாம் தரக்கூடியவர், அள்ளி கொடுக்கக்கூடியவர் குரு பகவான் மட்டுமே அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எதனையுமே அனுசரித்து போகக்கூடிய ஒரு கிரகத்துல பாக்கியவான் குரு பகவான். இப்ப மேஷத்துல பயணிச்சிட்டு இருக்கார். அவரு ரிஷபம் காலபுருஷனுக்கு இரண்டாம் பாவத்துல வரார். ரிஷபத்துடைய இடம் என்னங்க? சுக்கிரனுடைய இடம். செவ்வாயுடைய இடத்துல இருந்து சுக்கிரனுடைய இடத்துக்கு வரார். அப்ப சுக்கிரனுடைய இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் எந்த இடத்தை பார்வை செய்கிறார்? ஐந்தாம் பார்வையாக கன்னியையும், ஏழாம் பார்வையாக விருச்சிக விருச்சிகத்தையும், ஒன்பதாம் பார்வையாக விசேஷ பாக்கியஸ்தானமாக பார்க்கக்கூடிய இடம் உங்களுக்கு மகரம். ஏன்னா மகரம் ஜென்மசனியிலிருந்து இப்பதான் விடுபட்டு ரெண்டாம் இடத்துக்கு போயிட்டார். ஸோ இந்த மாதிரி கிரக நிலைகளை வைத்து பொதுவாக ஆண்டு பலனை வைத்து ஒவ்வொரு கோச்சார கிரகங்கள் பயணிக்கக்கூடிய அமைப்புல தான் நம்மளுடைய அந்த ஆண்டு பலன் மிக சிறப்பா இருக்கா, சில சில விஷயங்கள் தடுமாற்றத்தை கொடுக்குதா, தடையலை கொடுக்குதா அப்படின்னு நம்ம ஆய்வு பண்ணிக்கணும். அதனால எப்பயுமே ஒரு பெயர்ச்சி ஆண்டு பலன் பெயரும் பொழுது நல்ல ஜோதிடரை அணுகி கண்டிப்பாக பலாபலன் பார்த்துக்கணும். ஏன்னா இப்ப விழிப்புணர்வு கொடுக்கக்கூடிய அமைப்பில் ஜோதிடம் வளர்ந்துகிட்டு இருக்கு. அதனால ஆன்மீகமும் ஜோதிடம் நம்மளுடைய இரு கண்களாக எடுத்து நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு இதை நீங்க பயன்படுத்திக்கிங்க. ரிஷபத்தில் வரக்கூடிய குரு பகவான் சுக்கிரன் இடம். அது சுக்கிரன் என்னதுங்க அப்படின்னா இது தேவகுரு, அது அசுரகுரு. ஆனாலும் ரெண்டு பேருமே சுபகிரகம் தான். அந்த இடத்துக்கு வரும் பொழுது கோடீஸ்வர யோகமா கண்டிப்பா சொல்லலாம். ஏன் அப்படின்னா சுக்கிரனோட இடத்துல அசுபகுரு இடத்துல வந்து தேவகுரு சேரும் பொழுது அங்க இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை எல்லாம் பார்க்கணும். கிருத்திகை, மிருகசீரிடம், ரோகிணி நட்சத்திரம். சந்திரன் வந்து உச்சம் பெறக்கூடிய இடம் ஆஹ் ரிஷபம் தான். ஸோ சந்திரனோட உச்சம் பெற்ற இடத்தில் குரு வந்து உட்காரும் பொழுது மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொன் பொருள், மீடியா துறை மற்றும் கலைத்துறையில இருக்கக்கூடிய அனைவருக்கும் இந்த ஆண்டு மிக சிறப்பாக இருக்கும். பெண்களுக்கு நல்ல ஒரு உயர்வு, கல்வி, திருமணம் மற்றும் சுபகாரிய நிகழ்ச்சிகள்லாம் வீட்டில் நடக்கும் அப்படிங்கிறது இதெல்லாம் பொது பலனாக சொல்லலாம். ஒவ்வொரு ராசிக்கு எடுத்து அதனுடைய பார்வை எங்க குரு பலன் நமக்கு பார்வையாக விழுகிறதோ அதை வச்சுதான் நம்ம முழு பலனையும் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லணும். அப்ப இந்த குரு வந்து கன்னியையும் விருச்சிகத்தையும் மகரத்தையும் பார்க்கக்கூடிய இடம் அப்படிங்கும் பொழுது ஐந்து ஏழு ஒன்பது மிக சிறப்பான பார்வையாக நம்ம எடுத்து அதற்கான பலாபலனை வந்து மற்ற ஒவ்வொரு ராசிகளும் தனித்தனியாக நம்ம பதிவாக கொடுக்க போகலாம் அப்படின்னு இருக்கோம். ஸோ எல்லாருமே ஒவ்வொரு ராசிக்கும் நல்ல ஒரு பதிவை வந்து எதிர்பார்த்துட்டுருங்க. தனித்தனி வீடியோவாக தருவோம். மேலும் குரு பெயர்ச்சியினால இன்னும் நல்ல ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த குரோதி ஆண்டு செவ்வாய் வந்து அரசனாக ஆட்சியாக அமர்கிறார். அப்ப சில விஷயங்கள் அரசு அரசியல் சார்ந்த போராட்டங்கள், மத குருமார்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு, சின்ன சின்ன இடர்பாடுகள், அதே போல எல்லைம்பாங்க, நாட்டினுடைய எல்லையில கூட சில பிரச்சனைகள் தோன்றி மறையும். பிரபஞ்சம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நிலம் நீர் சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக இந்த நிலநடுக்கம் வர்றது, அதே போல ஏன்னா பூமிக்காரகன் அவர் செவ்வாய். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் ஆண்டு பலனோட சேர்த்து குரு பெயர்ச்சி பலனையும் நம்ம பார்க்கணும். அதை விட முக்கியமானது என்னன்னா, ஐந்து மாதம் வந்து குரு பகவான் வக்ரகதிக்கு போவார். அதே போல சனி பகவான் வந்து இப்ப கும்பத்துல பயிற்சியா இருக்கிறார். சோ காலபுருஷனுக்கு அது பதினோராம் பாவமாக இருந்தாலும் கும்பத்தில் சொந்த வீட்டுல உட்கார்ந்திருக்கார். தன்னோட வீட்டுல இருக்கும்போது அவர் ஆட்சி நல்ல ஒரு ஒரு அதிகார பல தோரணை இடம் இருக்கக்கூடிய சனி பகவான் சனியுடைய இடத்திலேயே இருக்கிறனால அவருக்கு எந்த கெடுதலும் மற்ற பாவத்துக்கோ மற்ற ராசிக்கோ கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறத நீங்க கணக்குல எடுத்துக்க கூடாது. அங்கேயும் நிறை குறைகள் உண்டு. நியாய திராசு போட்டு எடை போட்டு பார்த்த பார்க்கக்கூடியவர் சனி பகவான். ஸோ சனி பகவானுடைய நிலைப்பாடும் குரு பெயர்ச்சியுடைய நிலைப்பாடும், ஏங்க ராகு கேதுவை விட்டுட்டீங்களே அப்படிம்பீங்க. ராகு கேது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அசுபகிரக வரிசை வரிசையில அதிகமான அதிர்ஷ்டத்தை கொடுத்தாலும் சில தடைகளையும் நம்ம தருவோம்னு அவங்களே செய்வாங்க. பாவ கிரகங்கள் வரிசையில மீனத்தில ராகு பகவான், கன்னியில கேது பகவான் பயணிச்சிட்டு இருக்கார். காலபுருஷனுக்கு பனிரெண்டாம் பாவமும் காலபுருஷனுக்கு ஆறாம் பாவத்திலையும் ப பயணிக்கக்கூடிய ராகு கேது இந்த நிலைப்பாடுகளை எடுத்து ஒவ்வொரு ராசிக்கும் குரு பெயர்ச்சியுடைய முழு பலனை பார்ப்போம். குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. குரு பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கு எப்படி தருவாங்கன்னு ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம சொல்லிட்டு வரோம். அதன் வரிசையில் கன்னி ராசி நேயர்களுக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போங்க. கன்னி ராசி நேயர்களுக்கு தொண்ணூறு சதவீதம் மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களோட இடத்த பார்வையிடுகிறார் குரு பகவான். ரிஷபத்துல இருந்து பார்வையிடக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். இருப்பினும் கேது பகவான் அங்கே இருந்துகிட்டு இருக்கார். உங்களுடைய ராசியிலிருந்து ஒன்பதாம் இடத்துல இருந்து பார்க்கக்கூடிய குரு பகவான் எந்த இடத்தை பார்க்கிறார்? ஜென்மத்தையும் மூன்றாம் இடத்தையும் ஐந்தாம் இடத்தையும் பார்வையிடுகிறார். அப்ப இந்த பார்வைகள் உங்களுக்கு சிறப்பு தான். நான்கு ஏழு இடத்துக்குடையவர் உங்களுடைய ராசியை பார்க்கக்கூடிய, எப்படின்னா இது திரிகோணம் பாங்க, அதே போல கேந்திர பாவம் பாங்க. அந்த கேந்திர பாவம்னு சொல்லக்கூடிய சிறப்பான பாவம் நான்கு ஏழு ரெண்டு கேந்திர காரகன் உங்களுடைய ராசியை பார்க்கக்கூடிய குரு சிறப்பு தானுங்களே. இது அதிவீதியமான சிறப்புன்னு அர்த்தம். புதனுடைய இடமான கன்னி மிக சிறப்பு. அதுல என்ன நட்சத்திரம் பயணிக்குது அப்படின்னா சூரியனுடைய ஆதிக்கமுடைய உத்திர நட்சத்திரமும் செவ்வாய் ஆதிக்கமுடைய சித்திரை நட்சத்திரமும் சந்திரனுடைய ஆதிக்கமுடைய அஸ்த நட்சத்திரமும் பயணிக்கக்கூடிய சிறப்பான இடம் மூலதிரிகோணம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான இடத்த குரு பகவான் பார்க்கறது, ஜென்மத்தை பார்க்கறது ரொம்ப விசேஷம். இது நாள் வரையிலும் என்னென்ன கஷ்டப்பட்டீங்களோ அத்தனை தவிடுபடியா போகக்கூடிய அமைப்பு. அதே வந்து கேது இருக்கிறனால கண்டிப்பா டிப்ரெஷன்ல இருந்திருப்பீங்க, நிறைய ஞாபக மறதி இருந்திருக்கும். எதையும் செய்யலாமா, இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, தொழிலில் என்னென்ன பிரேக்கெல்லாம் இருந்துச்சோ அதெல்லாம் உங்களுக்கு இனிமே படிப்படியாக இப்பயே உங்களுக்கு ஆரம்பிச்சிருக்கும். ஏன்னா குரு பெயர்ச்சி ஒரு முப்பது நாளுக்கு முன்னாடியே அவருடைய பலனை கொடுக்க ஆரம்பிச்சிருவார். வரேன், நான் உங்களை காப்பாத்துறேன் அப்படிங்கிற அமைப்புக்கு கொண்டு வரக்கூடிய அந்த சுபகாரக கிரகம் உங்களுக்கு அற்புதமான காலகட்டமாக அமையறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. எல்லாருமே எதிர்பார்த்துக்குங்க. நல்ல சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய காலகட்டம். ஏன்னா கேது வந்து ஒரு மந்தத்தை கொடுத்துருக்கும், சோம்பேறித்தனத்தை கொடுத்துருக்கோம், ஒரு விரக்தி தன்மையை கொடுத்துருக்கோம். இனிமே நீங்க சுறுசுறுப்பா உற்சாகமா வேலை செய்ய ஆரம்பிங்க, அத்தனைக்கும் உங்களுக்கு பலாபலன் உண்டு.
கண்டிப்பாக உங்களுடைய அமைப்புக்கு என்னென்ன முயற்சி செய்கிறீங்களோ அத்தனைக்கும் உங்களுக்கு விருத்தியை கொடுக்கக்கூடிய குரு பகவான் நல்ல ஒரு அமைப்பு. சொந்த பந்தமெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய அமைப்பு, புதிய வரவாக திருமணம் வரக்கூடிய அமைப்பு, குழந்தை பாக்கியம் வரக்கூடிய, ஏன்னா அஞ்சாம் இடத்தை பார்க்குறார். அதனால குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். குழந்தைங்கள் மேற்படிப்பு படிக்கக்கூடிய வெளிநாட்டுக்கு போகிறதோ அல்லது மாநில லெவலில் போய் ப்ரைஸ் வாங்கி கொடு வரக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கும். ஞானக்காரகன் வந்து குரு பகவானுங்க. அப்போ அந்த அருளை கொடுக்கக்கூடிய ஒரு மோட்சத்துக்காரனான கேது இருக்கும்போது நிறைய ஆன்மீகம் சார்ந்த விஷயமெல்லாம் யோசிப்பீங்க. ஆன்மீக பயணம், பாத யாத்திரை போகிறது அல்லது நிறைய வந்து ஆன்மீக தத்துவமெல்லாம் பேசக்கூடிய அமைப்பு, ஒரு புதிய சிந்தனை வரக்கூடிய அமைப்பு, கெட்ட விஷயங்கள் எல்லாமே தகர்ந்து நல்ல நல்ல ஒரு விஷயமாக ஆன்மீகத்தோடு இந்த ஆண்டு பயன்பணிப்பீங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதே போல் நீங்கள் இந்த கடன்லாம் இருக்குதுங்க, ஒரு வரவு செலவுல கஷ்டம் இருந்துச்சு, அதுவும் சரியாயிரும், பயப்பட வேண்டாம். ஆரோக்கியம் நல்லா இருக்கும். உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய பார்ட்னர்ஷிப்பு இனிமே ஒத்துமையா, நட்பு வட்டாரங்கள் ஒத்துமையா இருக்கும். தொழிலுக்கு போயிட்டு இருக்கீங்க, வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய காலகட்டம், பண வரவு இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல உங்களுடைய குழந்தைகளுக்கு ஏதாவது மருத்துவ செலவு செஞ்சுட்டு இருக்கீங்க, உடம்பு தொந்தரவு இருந்துச்சுன்னா இனிமே அவங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறத நீங்க எடுத்துக்கலாம். அவங்களுடைய வளர்ச்சி, அவங்களுடைய படிப்பை பார்த்து பூரிச்சு போவீங்க. பையன் நல்லா படிக்க ஆரம்பிச்சிட்டாரே அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் வரும். ஏன்னா புதனும் குருவும் ரெண்டு பேருமே வித்யாகாரகர். அப்ப அறிவை மேம்படுத்தக்கூடியவங்க, ஞான சந் சிந்தனையை கொடுக்கக்கூடியவங்க அப்படிங்கிறத அமைப்பு. இதுல நல்ல பிளெஸ்ஸிங் கொடுக்கறதுக்கு குரு பார்க்கறனால இன்னும் அற்புதமான விஷயங்களா நடக்கும். அதனால் நிறைய இறை வழிபாடு எடுக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, என்ன எங்களுக்கு இவ்வளவு நல்ல ப்ளஸ்ஸாக சொல்லிட்டீங்க, இருந்தாலும் ஒரு பரிகாரம் சொன்னால் தானே பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. ஸ்ரீரங்கநாதரை போய் ஒரு வழிபாடு எடுத்துக்கோங்க. எப்படிங்க? தாமரைப்பூ, மல்லிகைப்பூ, அதே போல் கற்கண்டு, துளசி இதெல்லாம் வாங்கிட்டு ஒரு பொன்னிறமான அல்லது வெள்ளை கலர் ஷர்ட் ஆண்களாக இருந்தால், பெண்களாக இருந்தால் கருப்பாடை இல்லாமல் நீங்கள் போய் மங்களகரமாக சாமி கும்பிட்டுவாங்க. வெள்ளிக்கிழமை அல்லது புதன்கிழமை போய் ஒரு தடவை சேவிச்சுட்டு வந்துருங்க. உங்கள் நட்சத்திரம் அன்னைக்கு போனாலும் பெஸ்ட்டு, போய் சாமி கும்பிட்டுவாங்க. ஏன்னா சமசப்தமாக ராகு வந்து மீனத்தில் இருக்கார். சில கிரகங்களுடைய ஜனனகாலம் வேற, கோச்சார நிலைப்பாடுகள் வேற, இதெல்லாம் எடுத்து தான் நம்ம கால்குலேஷன் பண்ணி சொல்கிறோம். ஸோ இதனால உங்களுக்கு நல்ல இன்னும் ஒரு ப்ளஸ் கிடைக்கக்கூடிய அமைப்பு கிடைக்குங்க. கன்னிமார் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் அல்லது காஞ்சி காமாட்சி அம்மன் இந்த மாதிரி தெய்வத்துக்கு உடுத்தக்கூடிய ஒரு பண் அதை பட்டாடைமாங்க, புதிய ஆடையும் வடை பாயசம் மாதிரி நீங்கள் பொங்கல் பிரசாதமெல்லாம் வச்சு வழிபாடு எடுத்து அன்னதானம் சிறப்பாக போடுங்க. ஒரே ஒரு நாள் இந்த ஆண்டு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். குலதெய்வ வழிபாட்டையும் மறந்துட வேண்டாம், கண்டிப்பாக மேற்கொள்ளுங்க. நல்லதொரு ஆண்டாக கன்னிராசிக்கு மிக மிக சிறப்பாக இருக்கும். வெற்றி நிச்சயம். அனைத்து சுபிக்ஷமும் பெற வாழ்த்துக்களை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு சிவாய நம.